Hi dear friends and families, welcome to craft Tamil channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Christmas craft idea தான் பார்க்க போகிறோம். வெறும் A4 sheet மட்டும் வச்சு இந்த craft பண்ண போகிறோம். ஸோ இந்த ஐடியா நிறைய பேர் பண்ணுறாங்க, இது நம்மளும் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிடுறாங்க, பட் வந்துட்டு ரொம்ப கிராண்டாக கிடைக்கிது நம்மளுக்கு. ஸோ வந்துட்டு இது வரைக்கும் பார்த்தது இல்லை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக வந்துட்டு வெறும் நம்ம வந்து இந்த மாதிரி பேப்பர் வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். வெறும் நம்மளுக்கு A4 sheet paper, white paper இருந்தாலே போதும், ஓகேவா? ஸோ கொஞ்சம் பேப்பர்ஸ் மட்டும் நிறைய தேவைப்படும். இப்போ பேப்பர்ஸ் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு பேப்பர் அப்படியே வந்து ஒரு சைடில் கொஞ்சம் அதிகமாகவும் ஒரு சைடில் கொஞ்சம் கம்மியாகவும் மடித்து நம்ம அப்படியே வந்துட்டு ஒட்டிக்க போகிறோம். ஸோ ஃபெவிகால் போட்டு ஒட்டிக்கலாம். இதே ப்ராசஸ் தான் எல்லாத்துக்குமே. இதே மாதிரி பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே ஒட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு மொத்தம் வந்து 20 பேப்பர் தேவைப்படும். ஸோ 20 பேப்பரையுமே இதே மாதிரி நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். வெறும் ஃபெவிகால் மட்டும் இருந்தாவே அழகாக பண்ணிடலாம். ஸோ கொஞ்சமாக ஃபெவிகால் போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒட்டிகிட்டே வாங்க, ஓகேவா? இது வந்து எல்லாருமே ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாம், ரொம்ப ஈஸி. நிறையெல்லாம் இதுக்கு வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கணும்லாம் எந்த அவசியமும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 20 ஷீட்டையுமே ஒட்டி எடுத்தாச்சு. ஓகே, இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு சின்னதாக ஒரு ட்ராயிங் பண்ண போகிறோம். இதில் வந்து நிறைய டைப்பில் நம்ம வந்துட்டு ட்ரா பண்ணி எடுக்கலாம். ஸோ அது ஒரு ஒரு டிசைன் வரும். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ டைப்பில் இருக்கிற மாதிரி ஒரு ட்ராயிங் தான். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம், ஓகேவா? இந்த லைன்ஸ் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கணும். இதே மாதிரி தான் எல்லா ஷீட்டுக்குமே நம்ம பண்ணணும். ஸோ ஒரு ஷீட் மட்டும் ஃபஸ்ட்டு வந்துட்டு அழகாக வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த ஷீட்டையே நீங்கள் வந்துட்டு மெஷர்மெண்ட்டாக வச்சுட்டு மற்ற ஷீட்ஸ் எல்லாத்தையும் ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒரு ஷீட்டை கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் கிடைக்கும் உங்களுக்கு. ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி வரும். அது மொத்தமாக நம்ம ஒட்டிட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ இதே மாதிரி மற்றதுக்கும் பண்ணிடலாம். தனித்தனியாக ஒன்று ஒன்றா பண்ணிகிட்ருக்க வேணாம். ஒரு 5 ஷீட்டு அந்த மாதிரி மொத்தமாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணோம்ல அந்த ஷீட்டையே மேலே வச்சுட்டு வரைஞ்சிக்கோங்க. ஸோ வரைஞ்சிட்டு கட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ அப்படி கொஞ்சம் மொத்தமாக நிறைய ஷீட் வைக்கும் போது ஷேப் மாறுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கிளிப்பு சைடில் போட்டுட்டு கட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு ஷீட்டாக கூட கட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ரொம்ப கொஞ்சம் மொத்தமாக கட் பண்ண முடியல அப்படின்னா சொல்கிறேன். ஸோ நான் வந்துட்டு ஒரு 5 5 ஷீட்டாக வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இதே மாதிரி மற்ற ஷீட்ஸ் மொத்தம் 20 ஷீட்ஸாக. ஸோ அந்த ஷீட்ஸ் எல்லாத்துக்கும் கட் பண்ணிக்கலாம். இது வந்து A4 size ஷீட்டில் அப்படியே நாங்கள் பண்ணியாச்சு. நீங்கள் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் சின்னதாக பண்ண போகிறீங்கன்னா அந்த A4 ஷீட்டை நீங்கள் 2 பீஸாக கட் பண்ணி கூட பண்ணலாம். இது வந்துட்டு ஓகேவா? அது கொஞ்சம் சின்னதாக கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே, இப்போ எல்லாத்துக்குமே நம்ம அந்த டிசைன் வரைஞ்சி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்துட்டு ஒரு பேப்பருக்கு மேலே ஒரு பேப்பர் வச்சுட்டு ஒட்டிக்கிட்டே வரப்போகிறோம். ஸோ ஒட்டிகிட்டே வந்துட்டு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிட்டோன்னா நமக்கு எப்படி வருதுன்றது நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி ஃபெவிகாலை வந்து சென்டரில் ஒரு லைன் போட்டுட்டு கீழே ஒரு லைன் போட்டுட்டு இந்த மாதிரி மேலே மேலே ஒட்டிகிட்டே வாங்க. Very simple.
இந்த மாதிரி மொத்த பேப்பர்ஸையும் ஒட்டி முடிச்சுட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து கலர் பேப்பர்லேயும் நீங்கள் பண்ணலாம். ஸோ கலர் பேப்பர் இல்லை வந்து கிளிட்டர் பேப்பர் இருக்குது. நார்மல் மடங்குற மாதிரி பேப்பராக இருக்கணும். ஃபோம் ஷீட்டில் அந்தளவுக்கு வருமானு தெரியல. பட் வந்துட்டு இந்த மாதிரி கலர் ஷீட்ஸு ஆர் வந்து ஏதாவது கிளிட்டர் ஷீட்ஸு இல்லைனா பேட்டர்ன் ஷீட்ஸு, உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும்னா பேட்டர்ன் ஷீட்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை மல்டி கலரில் கூட பண்ணலாம். ஸோ ஒரு ஒரு ஷீட்டும் ஒரு ஒரு கலரில் வச்சு பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட அதுவும் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கும். ஸோ ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு ஃபுல்லாக ஒட்டி முடிச்சாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? இப்போ அப்படியே வந்துட்டு பொறுமையாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி அந்த லாஸ்ட் எட்ஜஸ்லேயும் நீங்கள் கம் போட்டு ஒட்டிக்க வேண்டியது தான். நம்ம ஃபஸ்ட்டு ஒட்டின மாதிரியே ரெண்டு சைட்லேயும் இது மாதிரி ஒட்டி கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. சிம்பிளான ஒரு டிசைன் தான் நம்ம கட் பண்ணோம். அதுக்கே வந்துட்டு சூப்பராக நல்லா பெருசாக கொஞ்சம் கிராண்டாகவே கிடச்சிருக்கு. இதை இன்னுமே நீங்கள் வந்துட்டு கிராண்டாக பண்ணணுன்னா ஏதாவது லைட் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த லைட் கூட இதில் செட் பண்ணி விட்டுக்கலாம். என்கிட்ட அந்த ரைஸ் லைட்டு தான் இருந்துச்சு. ஸோ அதை வந்துட்டு போட்டிருக்கேன். சென்டரில் ஒரு ரோஸ் இருந்தது பிங்க் கலரில். ஸோ அதை போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் வாலில் இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிட்டேன். சிம்பிள் ஒர்க் தான், பட் நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். லைட் ஆன் பண்ணும்போது இப்படி தான் இருந்தது. நைட்லலாம் பார்க்குறதுக்கு லைட் வச்சு பார்க்குறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக கிறிஸ்மஸ்க்கு இந்த கிராஃப்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.